அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னைக்கு நமக்கு அனைவருக்குமே எளிதான ஒரு சிறந்த திக்ர் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த திக்கரை குரான் ஓத தெரியாதவங்க கூட ஓதலாங்க. அப்படிப்பட்ட எளிமையான இலகுவான சிறந்த திக்கர் தான் இந்த திக்கர். இந்த திக்கரை நம்ம ஓதுவதன் மூலியமாக நமக்கு ஏற்பட்டிருக்கும் பொருளாதார ரீதியான அனைத்து பிரச்சனைகளையும் இந்த திக்கர் தீர்த்து வைக்குங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் பணம் என்பது நமக்கு அன்றாட வாழ்க்கையில் அதை நம்ம தவிர்க்க முடியாத ஒன்றாக ஆயிடுச்சுங்க. ஏன்னா பணம் இல்லைன்னா இன்றைக்கி எதுவுமே நம்மளால் பண்ண முடியாது. சில பேர் அதிகமாக சம்பாதிக்கலாம், ஆனால் அந்த சம்பாத்தியம் நம்ம சாப்பிட்றதுக்கும் நம்ம குடும்பத்துக்காக செலவு பண்ணுறதுக்குமே செலவாகிட்டே இருக்கோங்க. நம்மளால் ஒரு ரூபா கூட சேமித்து வைக்க முடியாமல் இருக்கும். நம்முடைய வாழ்க்கை அப்படியே இன்றைய வரைக்கும் போயிட்டே இருக்கும். சம்பாதிக்கணும், சாப்பிடணும், இதே தான் போயிட்டே இருக்கும். ஆனால் ஒரு ரூபா கூட நம்மளால் சம்பாதிக்க சேமித்து வைக்க முடியலை. நமக்கு தேவையான பொருட்களையும் எதுவும் வாங்கி கூட கொடுக்க முடியலை, வாங்கி வைக்கவும் முடியல அப்படின்னு மனசில் நினச்சி கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுக்காக இந்த துவாவை, இந்த திக்கிரை நான் கொண்டு வந்திருக்கேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் நபர்கள் இந்த திக்கரை ஓதி வாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுடைய பொருளாதார வசதியை அதிகமாக்கி அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையவே அப்படி தலைகீழாக மாற்றி அமைப்பாங்க. உங்களுடைய தலைவிதியவே மாற்றி அமைச்சிடுவான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திக்கர் தான், சக்தி வாய்ந்த திக்கர் தான் இந்த திக்கர். இந்த திக்கரை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஃபஜர் தொழுகைக்கு பிறகு, அதாவது ஃபஜர் தொழுகையை முடிச்சுட்டு அதே இடத்துல எந்திரிக்காமல் அங்கேயே உக்காந்துட்டு இந்த திக்கரை நீங்கள் 10 முறை தினமும் ஓதிட்டு வாரங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. அதை நீங்களே உணர்வீங்க. ஏன்னா இந்த திக்கிரை ஓதி பயன் அடைஞ்சவங்க என்கிட்ட சொல்லியிருக்காங்க, என்னுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றமே ஏற்பட்டிருக்கு, இந்த திக்கிரை நீங்கள் ஓத சொன்னீங்க, அதனால் நான் ஓதிட்டு வந்தேன், இதை நான் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமே ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னு ஒரு நபர்களே, சில இதை ஓதின நபர்களே இதை சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அதன் அடிப்படையில் தான் நானும் உங்களுக்கு அதனுடைய பயனை நீங்களும் அடையணும்னு தான் இந்த திக்கரை நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் வாங்க இப்போ இந்த திக்கரை பார்க்கலாம். இந்த திக்கர் நம்ம குரானில் ஓப்பன் செய்யும் போதே முதல் சூறாவாகவே இருக்குங்க. ஏன்னா சூரா அல் ஃபாத்தியா எல்லாத்துக்குமே மாமருந்துங்க. நம்மளுடைய சோதனைகளாக இருக்கட்டும், நம்மளுடைய கஷ்டங்களாக இருக்கட்டும், எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்கட்டும், எந்த ஒரு தேவையாக இருக்கட்டும், சூரா அல் ஃபாத்தியாவை நீங்கள் ஓதி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களுக்கு அதனுடைய பலனை அளிப்பான். இப்போ வாங்க இந்த அல் ஃபாத்தியாவை பார்க்கலாம், சூரா அல் ஃபாத்தியாவை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானி ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இய்யாக நக்புது வ இய்யாக நஸ்தஈன், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், சிராத்தல் லஸீன அன்அம்த அலைஹிம், கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். இதுதாங்க இந்த சாதாரணமான இலகுவான திக்கர் தான் இது, இலகுவான சூறா தான் இது. அனைவருக்குமே தெரியும் இது. குரான் ஓத தெரியாதவங்க கூட இதை மனப்பாடமாக வச்சுருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் தினமும் இதை ஃபஜர் தொழுகைக்கு பிறகு நீங்கள் 10 முறை ஓதிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய பொருளாதார வசதியில் நீங்கள் ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.